எப்ப உன்னோடு என்னாலும் நான் உயிருக்குயிராயிருப்பேனடா.
ஐயா தன்னே ஐயா தானானோம் தானே நானே நன்னே நானானோம்.
ஓட்டுகிறேன், ஓட்டுகிறேன், உயிருக்குயிராயிருப்பேனடா.
ஐயா தன்னே ஐயா தானானோம் தானே நானே நன்னே நானானோம்.
வாகனம் தூக்கின பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குண்ணே.
ஆ, சரி.
அடுத்த வருஷமும் இதே மாதிரி நல்லா இருக்கும்.
ஆ, சரி.
6000 சம்பளம்னா 10,000 சம்பளம், அந்த அளவுக்கு நான். சரியா? இதே மாதிரி க்ளீனாக நடத்தி வைப்பேன். ஆனால் பொறுமை இல்லை, பொறுமை இல்லை. என்ன நடந்தாலும் ஐயா பார்த்துட்டு தான் விடணும். காக்கி சட்டைக்கிட்ட போகக்கூடாது, சண்டை போடக்கூடாது. எல்லாருக்கும், உனக்கு மட்டும் இல்லை. என்ன? எப்பா பொறுத்து நீங்க இருங்கோ மக்கா, இந்த பூலோகம் ஆள வைப்பேன்.
ஐயா தன்னே ஐயா தானானோம் தானே நானே நன்னே நானானோம்.
அதிகாரி இங்கிருக்க சதிகாரன் என்ன செய்வான்?
ஐயா தன்னே ஐயா தானானோம் தானே நானே நன்னே நானானோம்.
விஷ்ணு அவதாரத்தில், விஷ்ணு அவதாரத்தில் எல்லாரும் கேட்டு நடத்துவாங்க. விஷ்ணு அவதாரத்தில் பாற்கடலில் நானும் யாரும் பள்ளி கொண்டிருந்தோம் தெரியாது. மகாலட்சுமி நான் பள்ளி கொண்டு கொஞ்சம் அசந்து தூங்கலை. ஆனால் கண்ணை மூடிட்டே தான் இருப்பேன். கண்ணை திறந்தா தான் உலகம் அடைஞ்சிருப்பேன். அப்படியே அப்போ பிருதி முனிவர் தெரியுமா? யாரு? ஓண்டு முனிவர். நல்லா எடுத்துக்கோ. முனிவர் என்னைய பார்க்க வந்திருக்காரு. அப்போ நான் என்ன செஞ்சேன்? என்னைய சத்தம் கொடுக்காரு. நான் சத்தம் கொடுக்கல. மகாலட்சுமி என்ன செஞ்சா? முடிச்சு. பிருதி முனிவன் காலை வச்சுட்டு ஒரு மிதி. எதில்? நெஞ்சில். என் கழுத்தில் என்ன கிடக்கு? நவரத்ன மாலைகள் நிறைய கிடக்கு. நவரத்ன மாலைகள் பூரா அத்து விழுந்துச்சு. நான் அதை பறக்கலை. நான் என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சேன் தெரியுமா? பிருதி முனிவர் காலை பிடிச்சி இந்த நவரத்ன மாலையில் பிசுறு இருக்கும்ல, பிசுறு இருக்கும்ல, அது எதுவும் குத்தி இருக்கா அப்படின்ட்டு நான் பார்த்தேன்.
குருதி முனிவர் ஒரு கடவுளாக இங்கே இருந்தவர் போயிட்டாருங்க. என்னால் முடியாது ஐயா அப்படின்னு. அந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது. ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களை நல்லா கேட்பேன். வாகனம் அங்கே போயிட்டு அவன் சத்தம் போட்டான், இவன் சத்தம் போட்டான், எதுவும் சொல்லாதீங்க. அது நான் பார்த்துக்கிடுவேன். வருஷம் வருஷம் இனிமேல் நல்லா தான் இருக்குமே தவிர என்ன செய்யாது, யாருக்கும் குறை வராது. எல்லாரும் நல்லா கேட்பேன். எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வாகனம் எடுத்த மக்கள்லாம் இனிமேல் நல்லா தான் இருக்கும். அடுத்த வருஷம் குடிக்காம அடிக்காமல் எடுங்க. யாராவது ஒரு ஆள் பிடிச்சிருக்கு, வாகனத்தை பிடிச்சிருக்காங்கன்னு நீங்கள் சண்டை போடாதீங்க. அதுவும் நான் பார்த்துக்கிடுவேன். சரியா? ஏன் ஏன் எப்பா கள்ள நானேன் வெள்ள நானேன் என் காரணத்தை யார் அறிவார்?
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
எப்ப மேலும் கீழும் தெரியாது நம்ம என் மகன் பொய்யனடா.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
தந்திரமும் மந்திரமும் மாற்றி வைப்பேன் கண்மணியே.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
மந்திரத்தை மாந்திரத்தை மாற்றி வைக்கேன் கண்ணு மக்கா.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
பொறுத்து இருங்கோ மக்கா, தியாங்குளம் கண்ணு மக்கா.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
தடுமாறி விழுந்தாலும் நீங்கள் தடம் மாறி போகாதீங்கோ.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
எப்பா இச்சட்டம் தப்பினாலும் தீச்சட்டம் தாங்க ஐயா.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
தருவேன் என் மகனே வைகுண்ட மாமுனியா.
ஐயா தனனே ஐயா தானானோம் தானன நானே நன்னே நானானோம்.
பாதக்கட்டை வாங்கி போட்டு முடியும். கட்டை பார்த்தியா? நீ வாங்கி போட்டு கட்டை உடஞ்சி போச்சு. உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்துட்டு.
ஆ ஆ சரி.
நம்ம பாதக்கட்டை ஒருத்தன் தரணும் வந்து வாங்கிட்டு தான்.
ஆ
இதில் போட்டால் அந்த அளவுக்கு இருக்கணும். அங்கேயும் பரண்டக்கூடாது. ஒரு பெரிய கட்டை இது வாடிக்கை தான் செய்யணும். இந்த அடுத்த வருஷம் நீங்கள் செய்யணும்னு சொல்ல முடியாது. இந்த சைஸ் பார்த்துடுங்க ஐயா, பார்த்துடுங்க.
ம்
வாகனம் திருத்த இல்லை. இந்த சைஸில் பெரிய கட்டை அங்கேயும் பரண்டக்கூடாது.
பாதகட்டியா?
அதில் ஆ
பாதகட்டியா பலகையா?
பெரிய கட்டையில் அடிங்க. இதே ஆணி இதே மாதிரி நெருக்கமாச்சு இவ்வளோ சைஸ் போட்டு உங்களால் முடிஞ்ச வருஷம் ஆனால் பைசா ஆகும்.
அடிச்சிடலாம்.
ஆ
அடிச்சிருங்க. அடிச்சு விடுங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு பணம் நான் பிரித்து தரேன். மாதம் ஒரு நாள்.
ஒரே இப்படி ஒரே கட்டையாக அடிக்கணும். ஆ ஆ நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், பெருசாக அடிக்கணும். எங்கேயா பார்த்துட்டு எங்கேயா இருக்கும். ஆனா பெரிய கட்டப்பா பலகெல்லாம் பறந்துரும்.
ம்.
உயரமாக கட்டை கொடுத்து அதில் மேலே அடிக்க ஜம்முன்னு.
ஆ ஆ சரி.
சரியா?
சரி.
இனிமேல் பாறை கட்டையெல்லாம் உடச்சி போட்டுருவேன்.
ஆ சரி.
முப்பதாயிரம் பேர் உடச்சி போச்சு.
ம்.
அப்படி கட்டை அடிங்க. ஆனால் வாகனத்தில் தான் நான் நல்லா ஜம்முன்னு இருப்பேன்.
சரி. ஆ.
ஆனாலும் அதோட இந்த இதில் ஆசைப்படுறது ஏறி இருக்கு.
சாமி தோப்பில் அந்த இருப்பு இல்லை, இருப்பு சேர் இருக்காது வேண்டாமா?
எங்கெல்லாம் அடி நான் இதில் போய் இப்போ கேட்கேன்.
இல்லை, அதுவும் இருக்குது.
இரும்பு சேர் தான் என்ன இருக்கு? இது எனக்கு கட்டை கீழே போட்டு நான் துள்ளி ஆடை போகிறேன்.
ஆ சரி சரி. இல்லை தெரியுது, எனக்கு தெரியுது.
இதான் எனக்கு வேணும். அடுத்த பார்த்துக்கணும் என்ன?
ஆ சரி சரி. ஆ சரி.
சரியா?